இவங்க பேரை Shruthika ஸ்ருதிகான்னு சொல்றதை விட அர்ஜுன் அர்ஜுன்னு சொல்லலாம். நான் ஸ்ருதிகாவை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். அவங்க இப்போ ரீசெண்டாக ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு மைனர் சர்ஜரி பண்ணியிருக்காங்க போல. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்ருதிகான்னு சொல்லும் பொழுது ஸ்ரீ மூவி ஞாபகம் வரும், செல்லமே செல்லம் அந்த சாங் ஞாபகம் வரும், ஆல்பம் மூவி மாதிரி மலையாளம்ல ஒரு சில படங்கள்லாம் கொடுத்துட்டு போனவங்க. தேங்காய் ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பேத்தின்னு சொல்லலாம். Shruthika அவர்களுடைய அந்த ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், அவங்களுடைய சாரீ செல்லிங் பிஸ்னஸாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செம்மையாக பிஸ்னஸாக கொண்டு வந்து போயிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய இயல்பு. ஏன்னா எந்த ஒரு மேடைக்கு போனாலும், அது குக்கு வித் கோமாளியாக இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் ஹிந்தி பிக் பாஸ் எதுக்கு போனாலுமே துரு துரு துருன்னு அவங்க கேரக்டர்னாலேயே வியக்க வச்ச ஒரு நபர். அவங்கள எல்லாரும் கலாய்க்கிறது அர்ஜுன் அர்ஜுன் சொல்லி தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஹஸ்பண்ட் பேரை சொன்னது, அந்த இடத்துல ஒற்றுமையா இருக்கிறது, அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறது, அதையும் தாண்டி அவங்க ஹஸ்பண்டுடைய பெயரை காப்பாத்துனதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு தனி பெயரே இருக்கு. அண்ட் இவங்களை பத்தி சொல்லணும், அந்த Shruthika அப்படின்ற ஒரு பெயர் அப்படின்றத தாண்டி அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே சினிமால நடிக்கணும்னு ஆர்வம் இருந்திருக்கு. அதாவது பதினஞ்சு வயசுலயே வந்துட்டு படங்கள் எல்லாம் நடிக்கிறாங்க. படங்கள் நடிக்க நடிக்க சரியா வாய்ப்பு தெரியல, என்ன பண்ண போறோம்னு ஒன்றும் புரியல. திடீர்னு எம்பிஏ படிக்க போயிட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டா, என் மூஞ்சி யாருக்கும் பிடிக்கல, நான் நடிச்ச படம் எதுவுமே ஓடலன்னு அசால்ட்டா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. அண்ட் அப்படியே இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அடுத்த கட்டம் அவங்க அர்ஜுன் அப்படின்னு சொல்ற ஒரு தொழிலதிபரை காதலிச்சு திருமணம் செய்யறாங்க. திருமண வாழ்க்கை ஹாப்பியா போகுது. ஏன்னா அவங்க குக்கு வித் கோமாளி செட்டா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்டா அந்த ஹிந்தி பிக் பாஸ்லயுமே தன்னுடைய பெயரை சொல்றதை விட புருஷனோட பெயரை தான் சொல்லி ஃபேமஸே ஆனவங்க. இப்படிலாம் ஒரு பொண்ணு கிடைச்சிருமான்னு ஏங்குற லெவலுக்கு ஹிந்தி பிக் பாஸ்ல இந்த பொண்ணு நடிக்குதுன்னு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டே இருந்தாலும் நம்ம ஒரு பசங்க இறங்கி போயிட்டு எங்க ஊர் பொண்ணு அதெல்லாம் கரெக்டா இருக்கும்னு கமெண்ட் பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சொல்ல போனா சல்மான் கானுக்கே இவங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பிடிக்கும். அது போக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிந்தில அந்த மிட் எவிக்ஷன்லயே அவங்க போயிருவாங்க. சரி ஃபைனல் வரைக்கும் வருவாங்கன்னு எதிர்பார்த்தது இப்ப நடக்கலையேன்னு ஒரு வருத்தம். நல்லா யோசிச்சு பார்த்தா ஃபர்ஸ்ட் போன தமிழ் பொண்ணுன்னு இவங்களை சொல்லலாம் பிக் பாஸுக்கு, அதுவும் ஹிந்தி லாங்குவேஜ்ல. அதே மாதிரி அவங்களுக்குன்னு நிறைய ஸ்பெசிஃபிக்கான குவாலிட்டிஸ், ஒரு பிஸ்னஸ் உமனா ஆண்டர்பிரினரா எடுத்துட்டு போற எல்லாமே இருக்கு. அடுத்து இவங்களை பத்தி என்னதான் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப Shruthika அவர்களுடைய அந்த இயல்பா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த நேச்சரா இருக்கட்டும், ரசிகர்களை ரொம்பவுமே ஈர்க்கக்கூடியது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க ஒரு சர்ஜரி பண்ணியிருப்பாங்க போல, அதுலேருந்து சரியாயிட்டு வர மாதிரி சொல்லி வீடியோ இருக்கு. டாக்டர்ஸ்லேருந்து சுற்றி இருக்க எல்லாரும் அவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கிறதாகவும், இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னா என் உடம்புல இருக்க பெரிய பிரச்சனை சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் அது என்ன பிரச்சனை, ஒருவேளை குடல்வால் இஷ்யூவா இல்லை வேற ஏதாவதான்னு நமக்கு தெரியல. அதை பற்றி அவங்க தெளிவாக சொல்லலை. இந்த ஒரு போஸ்ட் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. Shruthika கியூர் ஆகிறதுக்கு ப்ரே பண்ணிக்கலான்ற மாதிரியும், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ரசிகர்கள்லாம் நிறைய Shruthika மீண்டு வர்றதுக்கெல்லாம் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.